இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாடுகள் உக்கிரமா போர் செய்து கொண்டிருக்கும் பொழுது இரண்டு தரப்பிலும் அதிகமான பொருட்செலவுகள் மற்றும் உயிர் சேதங்கள் ஏற்படும். அப்பொழுது ரெண்டு நாட்டிலையும் அந்த போரை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று என்ன பண்ணுவாங்க, முடிவு செய்வாங்க. அப்பொழுது அந்த இராணுவ அதிகாரிகள் தரப்புலையும் அதுபோல அரசு அதிகாரிகள் தரப்புலையும் என்ன பண்ணுவாங்க, மேல்மட்ட உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடத்தி என்ன பண்ணுவாங்க, அந்த போரை நிப்பாட்டுவாங்க. இந்த சமயத்துல ஒரு தீவிரவாத அமைப்புகள் வச்சிருப்பாங்க. அதாவது இந்த இராணுவத்துக்கு மறைமுகமா உதவுறதுக்கு என்ன பண்றாங்க, தீவிரவாத அமைப்புகள் இருப்பாங்க. சோ அவங்க கிட்ட ஒரு நாளும் என்ன பண்ண மாட்டாங்க, பேச்சுவார்த்தை நடத்த மாட்டாங்க. அவங்க வந்து போர்ல வந்து என்ன பண்ண மாட்டாங்க, நேரடியா வர மாட்டாங்க. சோ இந்த தற்கொலை படை, இந்த தீவிரவாத படை, இந்த தீவிரவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தையே கிடையாது. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே வழி, ராணுவ வீரர்கள் சுட்டு கொண்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ நான் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, thoothukudi Nazareth திருமண்டலத்திலையும் தற்பொழுது தேர்தல் நேரம், வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான காலம் ஆரம்பித்து விட்டது. நிறைய பேர் என்ன பண்றாங்க, வேட்புமனு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ சொன்னது என்ன அப்படின்னா, கூடுமானால் எல்லா சேகரங்களிலும் எல்லா சபைகளிலும் ஒருமனதாக சமாதானத்தோடு என்ன பண்ணுங்க, உறுப்பினர்களை தேர்வு செய்யுங்கன்னு தான் சொன்னோம். அப்படி செய்வதுதான் பாத்தீங்கன்னா நமது திருமண்டலத்துக்கு நல்லது, அந்த குறிப்பிட்ட சேகரத்துக்கும் சபைக்கும் நல்லது. இதை கேட்டு நிறைய ஊர்கள்ல என்ன பண்ணிருக்காங்க, சமாதானமா தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்காங்க, முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பா என்னுடைய சொந்த ஊரான வில்லாளங்களிலும் பாத்தீங்கன்னா, அதாவது நல்ல சமாதானமா வந்துச்சு. திடீர்னு என்ன பண்ணுச்சு, அதாவது தேர்தல் போர் மேகம் முடி சூழ்ந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கோம், இப்பவும் சமாதானமா பேசுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கர்த்தருக்கு சித்தமானால் என்ன பண்ணுவோம், கண்டிப்பா என்னுடைய சேகரத்திலையும் சமாதானமா கிடைக்க ஆட்கள் எடுப்பாங்க. அது போல பல சேகரங்களையும் என்ன பண்ணுவாங்க, எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் என்னதான் நம்ம முயற்சி செய்தாலும் சில சேகரங்கள்ல இந்த சமாதானமா எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சமாதானமா எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். ஏன் சொல்றேன்னா, அந்த தீவிரவாதிகள் இருக்காங்கல்ல, இவன் வந்து பாத்தீங்கன்னா எந்த வகையில என்ன பண்ண மாட்டான், தன்னுடைய முகத்தை காட்ட மாட்டான். சொல்ல போனா தன்னுடைய பேரு கூட சொல்ல மாட்டான். அதாவது நல்ல மாதிரி என்ன பண்ணுவான், பேசுவாங்க. அதாவது ராணுவ வீரர்கள் மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க, அட்டாக் பண்ணி. இப்ப கூட சில நாட்களுக்கு முன்னால காஷ்மீர்ல என்ன பண்ணிட்டாங்க, பயணிகளை, அதாவது ஒன்றும் அறியாத அப்பாவிகளை என்ன பண்ணாங்க, ராணுவ சீருடைகள் தான் வந்து என்ன பண்ணாங்க, பாகிஸ்தான்ல இருந்து சுட்டு கொன்னாங்க. அதுக்கு பிறகு பாகிஸ்தானோட போர் வந்துச்சு. ஸோ இவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டை பிளவுபடுத்துகிற சக்தி. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு நாடுகள் ஒன்னா இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அது போலதான் நமது thoothukudi Nazareth திருமண்டலத்திலையும் நிறைய சேகரங்களையும் சில தீவிரவாத குழுக்கள் இருந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு வந்து சபை மக்கள், சேகர மக்கள் ஒன்றாக இருப்பது பிடிக்கவே பிடிக்காது. எங்கெங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சபை மக்கள் பிரிந்து நிற்கிறார்களோ அங்க அதற்கு பின்னணியில பாத்தீங்கன்னா ஒரு ஆயர் இருப்பார். இது வந்து பாத்தீங்கன்னா மிக பேராபத்து. இந்த ஆயர்கள் எங்கெங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சபைகளுக்குள்ள பிரிவு உண்டாக்குறாங்களோ அங்கதான் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு பின்னால இந்த தீவிரவாதிகள் ஒளிந்து கொண்டிருப்பார்கள். அவர்களிடம் தயவு செய்து இந்த திருமண்டலத்துக்கு நல்லது நடக்க வேண்டும், நல்லது செய்ய வேண்டும், நமது திருமண்டலம் நல்லாக இருக்க வேண்டும் நினைக்கிறவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டாம், நடத்தக்கூடாது.
ஆனால் அவர்களை தேர்தலில் போட்டியிட்டு என்ன பண்ணுங்க, ஒன் சைடா ஜெயிங்க. அதாவது அடினா அப்படி அடி இருக்கணும். இதற்கு அந்த சேகரத்தின் மக்களும் நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஒத்துழைக்கணும். சோ நான் எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னா, அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த வகையிலும் வந்து பாத்தீங்கன்னா சமாதானம் வர வேண்டும் என்று நினைக்க மாட்டாங்க. அதுபோல நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டாங்க. இவர்களை அடையாளப்படுத்துவது நமது கடமை. தற்பொழுது நான் எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, கடந்த 2 நாளைக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஒரு தம்பி என்ன பண்ணாரு, புதுக்கோட்டையில இருந்து எனக்கு என்ன பண்ணாரு, கால் பண்ணி பேசினாரு. அண்ணே வந்து நீங்க அந்த மாதிரி சில விஷயங்கள் பேசுறீங்க, எங்க ஊர்லயும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, அதை குறித்து பேசணும்னு சொன்னாரு. என்ன சொன்னார் அப்படின்னா, எங்க ஊர்ல 2 பேரை வந்து பாக்கியதாரராக அறிவிச்சிருக்காங்க. எங்களுடைய கவுன்சில் சேர்மன் பிரின்ஸ் குமார் ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவர் வந்து ஏதோ லஞ்சம் வாங்கிட்டு கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, நிறைய பேசுனாங்க. அப்ப நான் என்ன சொன்னேன், நீங்க அதை வந்து என்ன பண்ணுங்க, எதிர்த்து ப்ரொடெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். நாங்க சொல்லி அவர் கேட்க மாட்டேங்காரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அவர் மேல நிறைய குற்றச்சாட்டு சொன்னாங்க. நானும் என்ன பண்ணேன், ஐயாவோட நம்பர் கேட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஐயாவோட போட்டோ அனுப்புன்னு சொன்னேன். இதெல்லாம் உண்மைதான். இந்த உரையாடல் நீங்க கேட்டிருப்பீங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணாரு அவர் வந்து, ஸோ இதுக்கான ப்ரூஃப் என்னன்னு சொல்லி நான் கேட்கும்போது அனுப்புனாரு. அந்த தணிக்கை செய்தது யார் அப்படின்னா, நமது முன்னாள் பல சேகரங்களுக்கு தளபதியாக தலைவராக இருந்த நமது டேவிட் ராஜ் அவர்கள். பார்த்த உடனே நான் முடிவு பண்ணிட்டேன், ஐயா தணிக்கை பண்ணதானே ரொம்ப சூப்பரா பண்ணிப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், கெக்க புக்குன்னு என்ன பண்ண சிரிச்சுட்டு இதோட போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டேன். அவர் என்ன பண்ணாரு, போயிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் என்கிட்ட பேசின ஆடியோ என்ன பண்ணிருக்காரு, உலகெங்கும் போட்டு எனக்கு இருக்கிற பேரை இன்னும் என்ன பண்ணிருக்காரு, பிரபலமாக்கியிருக்காரு. ஆனா கடைசியா என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் வந்து தன்னோட பேர், உங்க பேர் என்னன்னு கேட்கேன். அப்போ பால் பாண்டின்னு சொன்னாரு. என்ன பாண்டி? பால் பாண்டி. பால் பாண்டியா மாயாண்டியான்னு தெரியல. நம்ம இல்ல ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்குன்னு சொல்லி. ஆனா 8 நாள் இல்ல, 8 நிமிஷத்துல என்ன பண்ணுச்சு, அவருடைய முகத்திரை வந்து கிழிந்து போய்விட்டது. அவருடைய உண்மையான பெயர் வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் பாய் என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற அருள். இந்த இருக்காருல இவர் தான். இவர் வந்து எங்க உள்ள ஆளு அப்படிங்கறது நீங்களே தெரிஞ்சுவீங்க. ஃபுல்லா ஃபேக், ஒன்னு ஃபேக் ஐடி, இல்லாட்டா என்ன பண்ணுறது ஃபேக் ஃபேஸ், எல்லாமே போலி தான். ஸோ பாருங்க, இவர் தான் என்ன பண்ணிருக்காரு, நம்மகிட்ட பேசியிருக்காரு. அப்ப தன்னுடைய உண்மையான பெயரை கூட சொல்ல தகுதி இல்லாத, திராணி இல்லாத இந்த மனிதர் வந்து பாத்தீங்கன்னா அங்க என்ன பண்றாரு, டிசி மெம்பருக்கு நிற்காராம். ஸோ இவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தால் அந்த சேகரம் என்ன நிலைமையில இருக்கும் அப்படிங்கறத நீங்க என்ன பண்ணணும், தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இப்ப இவர் சொன்ன ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா தவறாக குற்றம் சாட்டப்பட்டு என்ன பண்ணிருக்காங்க, பாக்கியதாரராக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை தெரிந்துதான் அந்த கவுன்சில் சேர்மன் ஐயா என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு கொடுத்திருக்காங்க. ஆனால் இவர்கள் தரப்புல, இவர் சொன்னார் இல்லையா நம்ம பால்பாண்டி, இவர் தரப்புல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த சேகரத்துல 68 லட்சம் கட்ட வேண்டியிருக்குதான். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா திருமண்டல அறிக்கையில வந்ததுதான், தணிக்கை குழு அறிக்கையில வந்ததுதான். ஸோ ஆனா அவர்கள் வந்து கெட்டின அமௌண்ட் பாத்தீங்கன்னா வெறும் 2 லட்சம் ரூபாய் மட்டும் தான் கட்டியிருக்காங்க. 68 லட்சம் எங்க இருக்கு, 2 லட்சம் எங்க இருக்குங்கிறத நம்ம நீங்க பாத்துக்கணும். அதுக்கான விவரங்களை கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஸ்கொயர் ஃபீட் அந்த ஆலயத்தை புதுக்கோட்டை பிரசன்ன ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா அழகா கட்டியிருக்காங்க. அதை கட்டுவதற்காக அவர்கள் செலவு செய்த தொகை ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிட்டத்தட்ட 7000 ரூபாய் கணக்கு போட்டுருக்காங்க. 7000, 7000ன்னா உங்களுக்கு சாதாரணமான அமௌண்ட் நினைக்காதீங்க. ஒரு வீடு நல்ல பிரம்மாண்டமா கட்டினாலே 2000 2500 ரூபா தான் ஸ்கொயர் ஃபீட் வரும். 7000 ரூபான்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா தாஜ்மஹால் கட்டி வச்சிருக்காங்களா, இல்லைன்னா வந்து சாலமோன் கட்டிய அரண்மனை போல எல்லாம் தங்க தகடுகளால வேய்ந்து கட்டி வச்சு இப்படி கள்ள கணக்கு எழுதி வச்சிருக்காங்க தெரியல. ஸோ இதை இந்த விவரங்களை என்ன பண்ணிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. புதுக்கோட்டையை சேர்ந்த நமது நலம் விரும்பிகள், திருமண்டல நல விரும்பிகள் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து புதுக்கோட்டை சேகர மக்களுக்கு வீடு வீடா கொடுப்பாங்க. தயவு செய்து இவர்களை புரிந்து கொண்டு இவர்களை வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து தேச பக்தர்கள் அல்ல, திருமண்டல பக்தர்கள் அல்ல, திருமண்டல தீவிரவாதிகள். எப்படியாவது இரண்டு பிரிவினருக்கு என்ன பண்ணும், எப்பொழுதும் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டு அதில் குள்ளு காய்கின்ற நபர்கள் அதுலதான் ஒருத்தர் இவர். இதற்கு பின்னால் இருக்கிறவரும் பாத்தீங்கன்னா அந்த சபையின் ஆயர். அவரை குறித்து நிறைய நம்ம பேசியாச்சு. ஸோ எனவே மக்கள் இனம் கண்டு இவர்களை எந்த காரணத்தை கொண்டு இவர்கள் உங்களோட பதவிக்கு வரக்கூடாது, அதை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது போல பாத்தீங்கன்னா இன்னொன்று இந்த பண்டாரவளை, இந்த பண்டாரவளையும் பாத்தீங்கன்னா அந்த கேட்டகரியில தான் வருது. இங்க இருக்கின்ற சில நபர்களும் பாத்தீங்கன்னா தீவிரவாதிகள். இங்கேயும் பாத்தீங்கன்னா பிஹைண்ட் the screen, இதற்கு பின்னால் என்ன பண்றாரு நம்ம முன்னாள் பொருளாளர் என்ன பண்றாரு இருக்காரு. ஸோ அவருடைய கைடன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷமா அங்கு வருகின்ற காணிக்கை பணங்கள், அது போல பாத்தீங்கன்னா இந்த சங்க பணங்கள் எதுவுமே இது வரைக்கும் வந்து திருமண்டல அலுவலகத்துல கட்டுப்படல. சொச்சம் என்ன பண்ணிருக்காங்க, கொஞ்சோண்டு ஒரு ஆயிரக்கணக்கில் மட்டும் கட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 15 லட்சம் ரூபாய், 15 லட்சம் ரூபாய் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க, திருமண்டல அலுவலகத்துக்கு கட்டாம இருக்காங்க. இவர்களும் திருமண்டலத்துக்கு ஆபத்தானவர்களே. இவர்களையும் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பண்டார விலை செய்கிற மக்கள் முற்றிலுமாக புறக்கணித்து நல்லவர்களை அந்த சபைக்கு, அந்த சேகரத்திற்கு, நமது திருமண்டலத்துக்கு நல்லது செய்ய விரும்புகின்ற நபர்களை தேர்ந்தெடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, நான் வந்து கடந்த வீடியோல சொல்லியிருந்தேன், சேகர அளவுல நிற்கிற போட்டியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா தயவு செய்து மேல் இருக்கின்ற எந்த அணியையும் சார்ந்து, ரெண்டு டீம் அப்படிங்கிறத நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க, அதாவது எஸ்டிகே டிஎஸ்எஃப் அப்படிலாம் பிடிக்காதுன்னு சொல்லி சொன்னோம். நிச்சயமாக அந்த மாற்றம் வந்திருக்கிறது. இந்த புதுக்கோட்டையில கூட பாத்தீங்கன்னா அவர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா நம்ம நாங்க ஒரு அணியை சேர்ந்தவர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக திருமண்டலத்தின் பெயரையும் அது போல பாத்தீங்கன்னா அந்த சபையின் சேகரத்தின் பெயர் தான் போட்டிருக்காங்க. மகிழ்ச்சியான விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். அது போல நிறைய சேகரங்கள் அது போல பண்டாரவளையில இருக்காங்க, அப்படி போட்டிருக்காங்க. அனைத்து சேகரங்களிலும் இதை நீங்கள் தயவு செய்து கடைபிடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காரணம் எதுக்கு நான் சொல்றேன்னா, இது வந்து நமது மிஷினரிகள் தியாகத்தோடு உருவாக்கி மக்கள் கையில் ஒப்பு கொடுத்தது. இங்க வந்து மக்களாட்சி தான் நிலவ வேண்டும், மக்கள் தான் மக்களை ஆள வேண்டும், மன்னர்கள் அல்ல, அதுபோல அதிபர்கள் அல்ல. எனவே அதை புரிந்து கொண்டு கூடுமானவரை சமாதானமாக எடுக்க முயற்சி செய்யுங்கள். ஒருவேளை தேர்தல் வந்தாலும் தவறானவர்களை நீங்கள் கண்டிப்பாக புறக்கணியுங்கள். அதுபோல தகுந்த நபர்களை தேர்ந்தெடுங்கள். எப்படி என்றாலும் இந்த திருமண்டலம் நமக்கானது. இந்த தேர்தலில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கர்த்தர் நமக்கு தருவார். அதற்கான மனிதர்களை நான் இன்னும் தேடிக்கொண்டிருக்கின்றேன். நிறைய மக்களை ஆண்டவர் காட்டிட்டாங்க. ஆனாலும் இன்னும் சில மக்களை ஆண்டவர் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக அந்த மக்களை நான் கண்டதும் அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்ததும் நிச்சயமாக இந்த தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு புரட்சி உண்டாகும். நாம் என்னென்னலாம் சொல்லியிருக்கோமோ அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம், அதுபோல திருமண்டலத்துக்கு நல்லது நடக்கின்ற எல்லா காரியங்களும் வருங்காலங்களில் கண்டிப்பாக நடக்கும். நீதிபதி ஐயா அவர்களையும் தொடர்பு கொண்டிருக்கிறேன். சில ஆயர்கள் செய்கின்ற தவறுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவை கொஞ்சம் காயப்படுத்தினது. ஆனாலும் இப்பொழுது அவர்களை ஐயா வந்து இனம் கொண்டு விட்டார்கள். நிச்சயமாக ஐயா மிக சிறப்பாக இந்த தேர்தல் நடத்தி கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, நான் தொடர்ந்து ஐயாட்ட சொல்றது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஆயர்களை எக்காரணம் கொண்டு தேர்தல் பணிக்கு பயன்படுத்த வேண்டாம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம், கோரிக்கை. அதையும் ஐயா நிறைவேற்றி தருவார்கள் என்று நான் மனமாற நம்புகிறேன். இந்த நல்ல நேரத்துல நமது நீதிபதி ஐயா அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சில் சேர்மன் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்னன்னா, எந்தெந்த சேகரங்கள்ல சேகர குருவானவர்களால் தகுதியான நபர்களுக்கு, குறிப்பாக வெளியூரில் இருந்து நன்கொடைகள் கொடுத்து ஓட்டு கட்டினவங்களுக்கெல்லாம் ஓட்டை நீக்கியிருந்தாங்க. அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கவுன்சில் சேர்மன் நம்ம இருந்தோம், நம்ம கிளைம் பண்ண சொல்லியிருந்தோம். அவர்கள் வந்து பரிசீலித்து கவுன்சில் சேர்மன் அவங்களுக்கு ஓட்டு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வெள்ளாளர் நிலையில பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான நபர் அண்ணன் செங்கோடி தனராஜ் அவர்கள், அவருடைய குமாரர் வெளியூர்ல வந்து என்ன பண்ணாரு, சென்னையில கல்யாணம் கட்டினாரு அப்படின்னு சொல்லி அந்த சபையின் குருவானவர் வந்து ஓட்டை நீக்கியிருந்தாரு. ஆனால் தற்பொழுது கவுன்சில் சேர்மன் ஐயா வந்து அதை பரிசீலனை செய்து அவங்களுக்கு ஓட்டு கொடுத்துருக்காங்க. அதுபோல இன்னும் சிலருக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ கவுன்சில் சேர்மன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்றேன். அதாவது ஒரு டீம் என்ன சொன்னாங்கன்னா, அது முன்னாள் நிர்வாகம் கவுன்சில் சேர்மன்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து ஒருத்தரை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கனாலே அவங்க நேர்மையான மனிதர்கள்னு அர்த்தம். நேர்மையா இருக்கின்ற மனிதர்கள் வந்து முன்னாள் நிர்வாகத்துக்கு பிடிக்காது. ஸோ அவங்க யார் யாரெல்லாம் திட்டுறாங்களோ அவங்களாம் நல்லவங்க, நேர்மையானவர்கள் அப்படிங்கிறது நீங்க என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கணும். ஸோ எனவே ஐயாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சில் சேர்மன்ஸ் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்னும் கிடைக்காதவங்களுக்கு கூட என்ன பண்ணுவோம், ட்ரிபுனல் ஒன்று இருக்கு, அதுலயும் கிடைக்கும். ஐயாவுடைய குறிக்கோள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக 600 ரூபாய் கட்டிய 21 வயது நிரம்பிய தகுதியான அனைவருக்கும் ஓட்டு கொடுக்க வேண்டும் என்பதுதான். அது நிச்சயமாக நிறைவேறும். எனவே கவுன்சில் சேர்மன் அனைவரும், நாங்கள் அனைவரும் உங்களோடு இருக்கின்றோம். தொடர்ந்து நீதியோடு நடுநிலையோடு சிறப்பாக செயல்பட்டு ஐயாவுக்கு உறுதுணையாக இருந்து செயல்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.